பேரம் பேசுகின்ற ஒரு சக்தியாக இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு மாவட்டத்திலே உருவாகி இருக்கின்றது. அது நிச்சயமாக எங்களது பிரதிநிதித்துவத்தை இந்த மாவட்டத்திலே இரண்டாவது பெரிய கட்சியாக உருப்பெற்றிருக்கின்றது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். கடந்த இந்த தேர்தலிலே இனவாதத்தை விதைத்திருந்தார்கள், உணர்ச்சியை விதைத்திருந்தார்கள், பணங்களை அல்லது லஞ்சங்களை வழங்கி வாக்குகளை பெற முயற்சி செய்திருந்தார்கள். ஆனால் நாங்கள் எந்த ஒரு இப்படிப்பட்ட ஒரு மோசமான அரசியல் கலாச்சாரத்தை செயற்படுத்தாமல் நாங்கள் எங்களது புதிய ஒரு அரசியல் கலாச்சார பயணத்தினூடாக நாங்கள் அந்த வாக்குகளை சேகரித்திருந்தோம். இனவாத ரீதியாக நாங்கள் செயற்படவில்லை. அதே நேரம் பொருட்களை வழங்கி நாங்கள் அல்லது பணத்தை வழங்கி நாங்கள் லஞ்சங்களை வழங்கி வாக்குகளை சேகரிக்கவில்லை. மக்களுக்கு எங்களது கொள்கைகளை தெரிவித்து எங்கள் செயற்பாடுகளை தெரிவித்து அதனூடாகத்தான் நாங்கள் இந்த வாக்குகளை பெற்றிருந்தோம்.